நீங்கள் TikTokல வீடியோ அப்லோட் பண்ணும்போது பப்ளிக்கில் போஸ்ட் பண்ணுறீங்க, ப்ரைவேட்டில் போஸ்ட் பண்ணுறீங்க. ஒன்லி மீ, அதாவது ஒன்லி மீ தான் ப்ரைவேட். சில பேர் அக்கௌண்ட் ப்ரைவேட்டாகவே இருக்கும். ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் தான் போகும் நார்மலாகவே. ப்ரைவேட் இல்லாத அக்கௌண்ட்டுகள் வந்து நீங்கள் மூணு ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஒன்று வந்து எல்லோரும் பார்க்குற மாதிரி வீடியோ போடலாம். இன்னொன்று வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் போடலாம். இன்னொன்று வந்து யாருமே பார்க்க தேவையில்லை, ஒரு மெமரிக்கு சேவ் பண்ணி அக்கௌண்ட் சொல்லி வைக்கலாம். அப்போ எல்லாருக்கும் போடுறது எப்படி, நீங்கள் எப்படியான செட்டிங்கை பாவிக்கணும், அதே போல் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் பார்க்குறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி வீடியோவில் உள்ள சொல்லியிருக்கேன். போயிட்டு வீடியோ பாருங்கள். பார்த்த பிறகு இனிமேல் நீங்கள் ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் அவதானமாக இந்த செட்டிங்கை பார்த்துட்டு போஸ்ட் பண்ணுங்கள்.
என்டர் பண்ணிட்டீங்க, ஹேஷ்டேக்லாம் என்டர் பண்ணிட்டீங்க, இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறீங்க. அப்போ அப்லோட் பண்ண போகும்போது யார் இந்த வீடியோ பார்க்கணும்? அப்போ உங்களுக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் பார்க்கணுமா, நீங்கள் மட்டும் ப்ரைவேட்டில் போட்டு வைக்கணுமா, இல்லாட்டி பப்ளிக் பார்க்கணுமா, அல்லது ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும் பார்க்கணுமான்னு சொல்லி ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் இதில் போட வந்தோடனே பாருங்கள், இந்த every one can view this போஸ்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பாருங்கள் எவ்ரி ஒன், இது வந்து எல்லாரும் பார்க்கலாம் முதலாவது இருக்கிறது. ரெண்டாவது இது கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் யாரை திரும்ப ஃபாலோ பண்ணுறீங்களோ, அதாவது இருநூற்றி பதினாலு ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்க உங்களை திரும்ப ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் பார்க்குறதுக்கு நீங்கள் போடலாம். அடுத்தது வந்து சப்ஸ்கிரைபர், அது வந்து சில பேருக்கு அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கும், யாராவது அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணால் அவங்க மட்டும் பார்க்கலாம். அடுத்து கடைசியாக வந்து ஒன்லிமி, இந்த ஒன்லிமி போட்டிங்கன்னு சொன்னால் யாருமே பார்க்கல, அது நீங்கள் மட்டும் உங்களோட ஞாபகத்துக்கு அந்த வீடியோ போட்டு வைக்கலாம். ஸோ இதுதான் அந்த ஆப்ஷன். இனிமேல் நீங்கள் வீடியோ போடும்போது ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் பார்க்கணுமா அல்லது எல்லோரும் பார்க்கணுமான்னு சொல்லி டிசைட் பண்ணிவிட்டு வீடியோ போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு யார் யார் ஃப்ரெண்ட்ஸாக வச்சுக்கோ அவங்க மட்டும் உங்களோட வீடியோ பார்க்கக்கூடியா இருக்கும். ஸோ இந்த செட்டிங் அமைப்பை வந்து உங்களோட உறவு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.